ayothi ramar கோயிலில் சிலை பிரதிஷ்டை விழா முடிந்த முதல் நாளிலேயே தரிசனம் செய்ய பக்தர்கள் கூட்டம் அலைமோதி வருகிறது. அயோத்தியில் ராமர் கோவில் கும்பாபிஷேக விழா கோலாகலமாக நடைபெற்றது. இந்த கோவில் திறக்கப்பட்டதைத் தொடர்ந்து சிலை திறப்பதற்கான பிராண பிரதிஷ்டை விழா நடைபெற்றது. ராமர் கோவிலில் பிராண பிரதிஷ்டை விழாவில் பிரதமர் மோடியும் பங்கேற்றார். மைசூரை அடிப்படையாக கொண்ட அருண் யோகிராஜ் வடிவமைத்த ஸ்ரீராமர் சிலைதான் பிரதிஷ்டை செய்யப்பட்டுள்ளது. இதனிடையே ayothi ramar kovil கருவறையில் உள்ள பால ராமர் சிலை பிரதிஷ்டைக்கு பின்னர் பொதுமக்களின் வழிபாட்டிற்காக திறக்கப்பட்டது. பால ராமர் சிலைக்கு பிரதமர் மோடி தீபாராதனை காட்டி வழிபாடு செய்தார். இந்த நிலையில் அயோத்தி ராமர் கோயிலில் நேற்று முதல் பக்தர்கள் தரிசனத்திற்கு அனுமதி அளிக்கப்பட்டு வருகிறது. பாலராமரை தரிசிப்பதற்காக பக்தர்கள் கூட்டம் குவிந்துள்ளது. அதிகாலை முதல் அதிக அளவில் மக்கள் குவிந்ததால் போலீஸ் பாதுகாப்பு போடப்பட்டுள்ளது. மேலும் இந்தளவுக்கு ராமர் கோவிலில் கட்டுக்கடங்காத கூட்டம் கூடுவதற்கு மிக முக்கிய காரணம் ஒன்றும் உள்ளது. கடந்த ஐநூறு வருட போராட்டத்திற்கு பிறகு இந்த ராமர் கோவில் கட்டப்பட்டதால் இந்தளவுக்கு கூட்டம் என்று சொன்னாலும் அதைவிட மற்றொரு முக்கிய காரணம் ஒன்றும் உள்ளது. ஆமாங்க, அண்மையில் நம்மையெல்லாம் விட்டு பிரிந்து சென்ற கேப்டன் vijayakanth இன் இழப்பு தமிழக மக்களுக்கு பேரிழப்பாக கருதப்பட்டது. இவர் கடந்த மாதம் உடல்நலக்குறைவால் காலமானார். இவரின் இறுதி சடங்கிற்கு வந்த பொதுமக்களின் கூட்டத்தை வைத்து பார்த்தாலே இவர் எப்படி ஒரு நல்ல ஆத்மாவாக வாழ்ந்திருக்கிறார் என்பதை உணர்ந்து கொள்ள முடியும். இந்த நிலையில்தான் அண்மையில் ayothi ramar kovil திறக்கப்பட்டதை தொடர்ந்து அங்கே ராமர் சிலையும் நிறுவப்பட்டது. அந்த ராமர் சிலையில் அவ்வப்போது நடிகர் vijayakanth இன் உருவம் போல ஒரு உருவம் லேசாக தோன்றி தோன்றி மறைகிறதாம். இது எதேச்சையாக நடந்துள்ளதா அல்லது இந்த நல்ல ஆத்மாவுக்கு அந்த கடவுளே அஞ்சலி செலுத்தும் விதமாக இந்த சம்பவம் நடந்துள்ளதா என்பது தெரியவில்லை. இது குறித்த வீடியோ ஒன்று சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகிறதும் குறிப்பிடத்தக்கது. மேலும் இந்த அதிசயத்தை காண இப்போது மற்ற உலக நாடுகள் அனைத்தும் ராமர் கோவிலை காண படையெடுத்து வருகிறதாம். அதே சமயம் இந்த விஷயம் அறிந்து தமிழக மக்கள் லட்சக்கணக்கில் தினந்தோறும் அயோத்திக்கு படையெடுத்து வருகின்றனர். இதனாலேயே இங்கே கட்டுக்கடங்காத கூட்டம் அலைமோதி வருகிறது என்றும் சிலர் கூறி வருகின்றனர். அது மட்டுமில்லாமல் வழக்கமாக யார் இறந்து போனாலும் அவர் இறைவனடி சேர்ந்தார் என்று சொல்வதுண்டு. ஆனால் அதையும் இந்த சம்பவம் மூலமாக இப்போது நிகழ்த்தியே காட்டிவிட்டார் நம்ம கேப்டன் vijayakanth.